இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு ஏகாதசியும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பண தோஷத்தையும் பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும். அப்படி என்ன ஒரு தீபம் நாம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கில் நெய் ஊற்றி பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது ரெண்டையும் கலந்து தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே இன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உகந்த நெய், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் மூன்றையும் இணைத்து இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த வாசனை உங்களுடைய வீடு முழுவதும் நிறைந்து என்றைக்கும் செல்வ வளத்தை பெருக்கும். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை இன்றைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமி.